அதாவது ஒரு இயக்குனர் நினைத்தால் ஒரு பெரிய மாஸ் ஹீரோவாக இருந்தாலும் சரி, ஒரு மிகச்சிறந்த இசை அமைப்பாளராக இருந்தாலும் சரி, அவங்க நினச்சாங்கன்னா அவங்களோட அஸ்திவாரத்தையே அசைச்சு பார்த்துருவாங்க அப்படிங்கிறதுக்கான உதாரணங்கள் பல காலமாக தமிழ் சினிமாவில் இருக்குது. உதாரணத்துக்கு இளையராஜாவோட கோட்டையில் ஒரு சின்ன விரிசல் கூட யாராலையும் போட முடியாது அப்படின்னு சொல்லும்போது இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் 3 படங்களுக்கு பூஜை போட்டார். ஒன்று அண்ணாமலை, இன்னொன்று வானமே இல்லை, இன்னொன்று ரோஜா. ஒரே நாளில் பூஜை போட்ட போது அந்த 3 படங்களுக்கும் மியூசிக் டைரக்டர் ராஜா கிடையாது, இளையராஜா கிடையாது. ஒருத்தர் நம்ம இசைப்புயல் AR Rahman, இன்னொருத்தர் நம்ம கீரவாணி, அதாவது இப்போ நம்ம ராஜமௌலி படத்துக்கு போட்டிருக்காரு பார்த்தீங்களா, அவரே தான். அதே மாதிரி இன்னொரு படம் நம்ம அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா தேனிசை தென்றல் தேவா. ஸோ இதெல்லாம் எங்கே எடுபடுமா இல்லையா அப்படிங்கும்போது 3 படங்களும் அபார வெற்றி. 3 படங்களோட இசை அமைப்பாளர்களும் அந்த படத்தின் மூலம், அந்த படங்களின் மூலம் மிகப்பெரிய உச்சம் தொட்டார்கள். ஸோ இதுதான் அதற்கான உதாரணம். இப்போ நம்ம வெற்றிமாறன் விஷயத்துக்கு வருவோம். வெற்றிமாறனும் பார்த்தீங்கன்னா சாதாரண ஆளே கிடையாது. என்னால் சூரிய வச்சு கூட காமெடியன் சூரி, அதுவும் மொக்க காமெடி பண்ணுவாருப்பா அப்படின்னு விமர்சனம் செய்யப்பட்டிருந்த சூரியை ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக தன்னுடைய விடுதலை படத்தில் ஆக்குனார். அது மட்டும் கிடையாது, கருடன் படத்துலையும் பார்த்தீங்கன்னா அவரை ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் ஹீரோவை மாற்றி விட்டார் வெற்றிமாறன். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விடுதலை முதல் பாகம் ரிலீஸ் எப்போ பண்ணார் அப்படின்னா, சிம்பு அவர்கள் நடித்த 10 தலை படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அதே நாளில் தான் விடுதலை முதல் பாகத்தை ரிலீஸ் பண்ணி 10 தலையை காலி பண்ணார். விடுதலை முதல் பாகத்தை வெற்றியடை வைத்தார் வெற்றிமாறன். இப்போ அதே மாதிரி தான் இன்னொரு சம்பவத்தையும் பண்ண போகிறார். யாருக்கு? சிம்புக்கான்னு கேட்டால் சிம்புவுக்கு இல்லை, நம்ம sivakarthikeyanுக்கு. என்ன நமக்கே தெரியும், செப்டம்பர் 5ஆம் தேதி AR Murugadoss இயக்கத்தில் நம்ம sivakarthikeyan பார்த்தீங்கன்னா மதராசி படம் நடிச்சார் பார்த்தீங்களா, அந்த படம் ரிலீஸ் ஆக போது sivakarthikeyan பெரிதும் நம்பிட்டு இருக்க ஒரு படம். சூர்யாவுக்கு கஜினி மாதிரி, நம்ம விஜய்க்கு துப்பாக்கி மாதிரி, நமக்கு இந்த படம் ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படமாக அமைஞ்சு நம்ம அடுத்த கட்ட ஆக்ஷன் ஹீரோவாக ஆவோம் அப்படிங்கிற கனவு இருக்காரு. ஆனால் வெற்றிமாறன் என்ன பண்ணிக்காருன்னா, அவர் தயாரித்த ஒரு படம் பேட் கேர்ள் டீசரே வந்து பயங்கரமாக பற்றிக்கிச்சு, ஏகப்பட்ட சர்ச்சை அப்படி இப்படின்னு பஞ்சாயத்து. அந்த படத்தோட பஞ்சாயத்து எல்லாம் சரி பண்ணிட்டார், ரிலீஸ் டேட்டையும் அறிவிச்சிட்டார். அதே செப்டம்பர் 5ஆம் தேதி இந்த பேட் கேர்ள் படத்தையும் ரிலீஸ் செய்கிறார். அதாவது செப்டம்பர் 5ங்கிறது ஆசிரியர் தினம், அன்னைக்குன்னு பார்த்து பேட் கேர்ள் அப்படிங்கிற படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு அதே டைட்டிலோட. ஸோ இப்படிப்பட்ட முரண்கள் இருந்தாலும் ஏன் sivakarthikeyanஐ வெற்றிமாறன் குறிவைக்கிறார் அப்படிங்கிற கேள்விதான் இன்னைக்கு கோடம்பாக்கம் முழுவதும் இருக்குது. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.